வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.2.26 திங்கள் கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் எந்த காரியத்தை தொட்டாலும் தடையும் தாமதமுமே வரக்கூடும். அத்தியாவசிய பணிகளை முடிப்பதிலே சற்று தடுமாற்றம் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக இருக்கும். இன்று முக்கிய பணிகளை மாலை பொழுதில் செய்வது மிகவும் சிறப்பாகும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் கனவு நினைவாகும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை உங்கள் புத்திசாலித்தனத்தால் அழகாக செய்து முடிப்பீர்கள். பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வதாலும் மிகப்பெரிய லாபத்தை பெறும் நாளாகவே இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு பலரும் பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே மற்றவர்களுக்காக உழைத்து கொடுத்து அதனால் மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். பிறர் உங்களிடம் வந்து உதவி கேட்டு நீங்களும் விரும்பி செய்து கொடுத்து அதனால் மனநிறைவு காணும் நாளாகவும் இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த பணிகளையும் கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த காரியத்தை தொட்டாலும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு திட்டமிட்ட காரியங்களையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வருவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போதும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதை நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வந்து சேருவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, நினைத்த காரியங்களை நல்லபடியாக முடிப்பதோடு குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.